I can feel all these feelings inside when it's you and me, you and me. Tell me, why do I feel so alive when it's you and me, you and me? We could lay in this bed and just hide away. You'll give me your kisses, you'll hold me so gentle. We could leave this town and you could take me away. We don't have to hide, 'cause you're a treat so special.
இங்க நில்லுங்க.
சர்வஸ்வரூபிணி சர்வலோகநாயகி சர்வாந்தரதேகி சர்வ புவன சக்திகாரி சாமுண்டே தேவதேவி மகாபைரவி அனுக்கிரகம் தேவதேவி சர்வ சர்வவிக்னகாரமாக ரட்சி அனுக்கிரகம் மகா தேவதேவி மகாபிரதங்க காளி சூலினி பவானி நர்மதா தேவி தேவி சர்வசக்தி சாமுண்டா தேவி ரக்ஷ ரக்ஷபந்தனாய் நமோ நம சிவாய நாராயண பகவானி.
ஆவதும் உன்னாலே, அழிவதும் உன்னாலே, வாழ்வதும் உன்னாலே அறிவேனம்மா. கதியென உன்னையே தினமும் ஒரு பூஜை நான் செய்கிறேன். இனி எனக்கு ஜென்மம்
ஓம் சக்தி, ஓம் சக்தியே, ஓம் பராசக்தி, ஓம் நாகசக்தியே சரணம். இந்த பூவுலகிலே மனித வாழ்வு என்பது தர்மத்தை நோக்கி உள்ளது. ஆனால் உலகில் தர்மம் நடைபெறாமல் இருப்பதற்கு உலகம் தோன்றிய கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலிருந்து தீய சக்தியினுடைய ஆதிக்கம் மனிதனுடைய வாழ்விலே பல்வேறு இடையூறுகளிலும் பல்வேறு பிரச்சனைகளும் செய்து கொண்டிருக்கும். உலகத்தில் தர்மம் எந்த அளவுக்கு பூமியில் விளையுதோ அதே அளவுக்கு அதர்மமும் விளையும். உலகத்தினுடைய நியதி பிரகாரம் இப்படி அதர்மம் உலகத்தில் அங்கங்கே தோன்றி ஆட்சி செஞ்சிட்டு இருக்கும்போது அதர்மவாதிகள் உலகத்தில் பல தவறுகளை செஞ்சு தர்மத்தை குலைச்சிட்டு இருக்கும்போது எல்லாம் வல்ல அந்த ஆதிபரா சக்தி பல்வேறு தோற்றங்களால் அதர்மத்தை அழிப்பதற்கு தோன்றுவா. அதில் ஒரு தோற்றம்தான் அன்னை பிரதிங்கரா தேவியுடைய தோற்றம். நரசிம்மமூர்த்தியுடைய உடலிலிருந்து தோன்றிய சூலினி பிரதிங்கரா ரெண்டு பேர் தோன்றுனாங்க.
அந்த நரசிம்மூர்த்தியுடைய வதம் பண்ணக்கப்புறம் தோன்றின அந்த ரெண்டு சக்திகள் அதர்மத்தை அழிப்பதற்காகவே தோன்றப்பட்டன. அவர்களுக்கு துணையாக வராகி, சூலினிங்கிற காளி இவர்களெல்லாம் அன்னை பிரதிங்கரா தேவிக்கு வழிபாடு செய்தார்கள். அந்த அன்னை பிரதிங்கரா தேவியை உலகிலே முதல் முதல் வழிபாடு செய்தவர்கள் ஆங்கிரீஷ பிரதிங்கசங்கிற இருந்த முனிவர்கள். இந்த முனிவர்களுடைய வழிபாட்டின் பேரில் அன்னை பிரதிங்கரா தேவி என்று வழிபாடு செய்யப்பட்டது. இந்த தேவியுடைய முதல் தாற்பயம் என்னன்னா, உலகத்தில் ஏற்படக்கூடிய ஏவல், பில்லி, சூன்யம், மாந்திரிகம், பேய், பிசாசு கோளாறுகள் எல்லாத்தையும் இந்த தேவி வழிபாடு பண்ணால் நிச்சயமாக நல்லது நடக்கும். பிரதிங்கரா தேவி ஒரு மனிதன் வழிபாடு பண்ணும்போது கடன் தொல்லையிலேருந்து நிவர்த்தி அடைவான். பிரதிங்கரா தேவி வழிபாடு பண்ணும்போது எதிரிகள் தொல்லையிலேருந்து வழிபாடு பண்ணுவான். அந்த மிளகாய் பூஜையில் அவன் ஈடுபடும் போது அவனுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை கர்மாக்களும் அத்தனை துஷ்ட கிரக தோஷங்களும் அவனை விட்டு வீங்கிருங்கிறது வேதத்தில் எழுதப்பட்ட மிகப்பெரிய உண்மை. அதனால் பக்தகோடிகள் எல்லாரும் அன்னை பிரதிங்கரா தேவியை முழுமையாக வழிபாடு செய்யுங்க. அதர்வண பத்திரகாளி என்கின்ற மகா பிரதிங்கரா அருள் உங்களுக்கு கிடைக்க பொன்னான ஆசீர்வாதங்கள். ஓம் சக்தி.
நாம் சேர்ந்து விட்டோமே, சேவடியில் மலர் தூவும் பேறு பெற்றோமே, ஒன்றாய் நலம் கொடுக்கும் ஒரே மண்.